வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
உப்பனாற்றில் கட்டப்பட்டு வரும் பாலத்தை காமராஜர் சாலையுடன் இணைப்பது குறித்தும் அமைச்சர் லட்சுமிநாராயணன் நேற்று மாலை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். புதுச்சேரி நகரில் மிகப்பெரிய கழிவுநீர் வாய்க்காலாக உப்பனாறு உள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க காமராஜர் சாலை மற்றும் மறைமலையடிகளார் சாலை இணைக்கும் வகையில் உப்பனாற்றில் கட்டப்பட்டுள்ள பாலம் கட்டுமான பணி துவங்கியுள்ளது. இந்த நிலையில் உப்பனாற்றில் பாலம் கட்டும் பணியை விரைந்து முடிக்கவும், கட்டுமான பணிக்காக கொட்டியுள்ள மண்ணை அகற்றுமாறு நேரு எம்.எல்.ஏ., பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். இதனை தொடர்ந்து, அமைச்சர் லட்சுமிநாராயணன் நேற்று மாலை பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் நேற்று மாலை காமராஜர் சாலை உப்பனாற்றில் நடைபெற்று வரும் பாலம் கட்டுமான பணியை ஆய்வு செய்தார்.அப்போது, உப்பனாற்றில் கட்டப்பட்டு வரும் பாலத்தை காமராஜர் சாலையுடன் இணைப்பது குறித்தும், இதற்காக சாலையின் தெற்கில் உள்ள பழைய பாலத்தை இடிப்பது குறித்தும், கட்டுமான பணி விரைந்து முடிப்பது மற்றும் ஆற்றில் தேங்கும் தண்ணீரை வெளியேற்றுவது குறித்தும் ஆய்வு செய்தார்.